Money vikatan channel நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் நிறுவனமானது CAMS, CAMS, அதாவது கம்ப்யூட்டர் ஏஜ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் நிறுவனத்தை பற்றி பார்க்கலாம். இந்த கம்பெனியானது பார்த்திங்கனாக்கா மியூச்சுவல் ஃபண்டு துறையில் வந்து மியூச்சுவல் ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண, அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் விற்கிறது வாங்குறதுக்கும் ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம், அதாவது இருக்கக்கூடிய, அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தரக்கூடிய ஒரு நிறுவனமான ஏஎம்சின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா இதனுடைய மார்க்கெட் கேபிட்டல் பார்த்திங்கனாக்கா 24,331 கோடியாக உள்ளது. கரண்ட் ப்ரைஸ் பார்க்கும்போது 4929ஆக உள்ளது. ஹை அண்ட் லோ, இந்த வருஷனுடைய ஹைன்னு பார்க்கும்போது, அதாவது விலை உயர்வு பார்க்கும்போது 5368 ஆகும். இந்த வருடத்தின் லோன் பார்க்கும்போது 2643ஆக உள்ளது. இதனுடைய ஸ்டாக் பிஇன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது எர்னிங் பர் ஷேர், அதாவது ப்ரைஸ் எர்னிங் பர், அதாவது பிஇனாக்கா அதனுடைய எர்னிங்ஸோட ப்ரைஸ் எவ்வளோ அதிகமாகுன்னு பார்த்தீங்கன்னாக்கா 69 புள்ளி 60.9 உள்ளது. புக் வேல்யூ வந்து 201ஆக உள்ளது. டிவிடன் ஈல்டு பார்த்தீங்கன்னாக்கா 0.94% உள்ளது. ஆர்ஓசினாக்கா return of capital employed பார்க்கும்போது 49.8% உள்ளது. ஆர்ஓஇனாக்கா return of ஈக்விட்டின்னு பார்க்கும்போது 40.5% உள்ளது. ஃபேஸ் வேல்யூ வந்து 10 ரூபாயாக தான் உள்ளது. இபிஎஸ்னாக்கா எர்னிங் பர் ஷேர் எவ்வளோனாக்கா என்னுடைய பங்கு வருமானம் வந்து 81.20 பைசா உள்ளது. ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்க்கும்போது அதனுடைய புக் வேல்யூவோட 24.6% வந்து உயர்ந்த ப்ரைஸ் ஆனது அதிகமாக உள்ளதுன்னு சொல்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பார்க்கும்போது அதாவது 1% குறைவாக, அதாவது 0.08% உள்ளது. எவ்வளோ டெப்ட்னு பார்த்தீங்கன்னாக்கா, டெப்ட்னா கடன், எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா 79 கோடியாக உள்ளது. இண்டஸ்ட்ரி பி வந்து 78.1ஆக உள்ளது. அதாவது இண்டஸ்ட்ரி பியை விட இந்த ஸ்டாக் பி வந்து பார்த்தீங்க பாருங்கள் மேலே 60.9, அதாவது குறைவாக தான் உள்ளது. முன்னாடி சரி ஏற்றதாக உள்ளதுன்னு நினைக்கலாம். அடுத்து இதனுடைய சேல்ஸ் க்ரோத் பாருங்கள், 29 24.5% உள்ளது. Return of one year பார்க்கும்போது 85.5% உள்ளது. ரிட்டர்ன் ஆஃப் 3 இயர்ஸ் பார்க்கும்போது 24.0% உள்ளது. சேல்ஸ் க்ரோத் 3 இயர்ஸ் பார்க்கும் பாருங்கள், 16.1% உள்ளது. சேல்ஸ் க்ரோத் 5 இயர்ஸ் பார்க்கும்போது 10.1ஆக உள்ளது. அடுத்து ஒரு சார்ட் பாருங்கள். சார்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஜனவரி 2024இல் 2000, அதாவது 2800 பக்கத்தில் இருக்குது. இப்போ தற்பொழுது பாருங்கள், டிசம்பர் மாதம், இது ஜனவரி டிசம்பர் 2024இல் 4526ஆக தற்போது உள்ளது. அடுத்தனுடைய இந்த கம்பெனி சாதகம், ப்ரோஸ்னால் சாதகம், அதாவது சாதகம் பார்க்கலாம். கம்பெனி வந்து ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ, அதாவது கடன் நிறுவனம் உள்ளது. கம்பெனி ஹாஸ் குட் ரிட்டர்ன், அதாவது நல்லா ரிட்டர்ன் கொடுக்குது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா 3 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா 43.4% ரிட்டர்ன் கொடுத்துருக்குது.
Company has been maintain the good dividend yield கொடுத்து, அதாவது 69.9% அதாவது வந்து அதனுடைய வருமானத்தில் டிவிடெண்டாக பே பண்ணிடுது. என்னோட கான்ஸ்னாக்க பாதகம்னு பார்க்கும்போது என்னன்னாக்கா ஒன்றே ஒன்று தான். இது புக் வேல்யூவோட 24.6% வந்து ப்ரைஸ், புக் வேல்யூவோட 24.6% வந்து விலை வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். அடுத்து இதனுடைய பியர்ஸ் கம்பெனி பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் கம்பேர் பண்ணலாம். கம்பேர் பண்ணும்போது பிஎஸ்சி பாருங்கள். பிஎஸ்சி வந்து பின்னு பாருங்கள், 89.62% உள்ளது. சிடிஎஸ்எல் பார்த்தீங்கன்னாக்கா 71.22 22ஆக இருக்குது. எம்சிஎக்ஸ், அது மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் பார்க்கும்போது 93.20 ஆகுது. கேபின் டெக்னாலஜி பார்க்கும்போது 84.95ஆக இருக்குது. CAMS இப்போ இந்த நிறுவனத்தை பார்த்தீங்கன்னாக்கா 60.88. மற்ற கம்பெனியை ஒப்பிடும்போது இதனுடைய பிஇ வந்து குறைவாக உள்ளது. அதனால் வாங்க, அதாவது நீங்கள் ஆலோசனை இப்போ முதலீடு செய்வதற்கு ஏற்ற நிலையில் தான் உள்ளது. நீங்கள் முதலீடு செய்வதற்கு முன்பு செபி ரிஜிஸ்டர் அட்வைசரிடம் ஆலோசனை பெற்று முதலீடு தொடங்கவும். இன்னும் குவார்டர் ரிசல்ட் பாருங்கள். சேல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாவது செப்டம்பரில் லாஸ்ட்டு மட்டும் பார்க்கலாம். சேல்ஸ் 342 கோடியாக உள்ளது. எக்ஸ்பென்சிவ் பார்த்தீங்கன்னா 181 கோடியாக உள்ளது. இப்போ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்க்கும்போது 160 கோடியாக உள்ளது. அடுத்து net profit before tax பாருங்கள், 153 கோடியாக இருக்குது. டேக்ஸ்க்கு அப்புறம் நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னாக்கா 115 கோடியாக உள்ளது. அடுத்து இதனுடைய சேல்ஸ் பாருங்கள். சேல்ஸ்னால் இதனுடைய விற்பனை வளர்ச்சி பார்க்கும்போது டிடிஎம்னாக்க 12 month trailing 12 month சொல்லுவாங்க. அதாவது 1206 கோடியாக உள்ளது. எக்ஸ்பென்சிவ் வந்து எக்ஸ்பென்ஸ்னால் செலவு பார்த்தீங்கன்னா 645 கோடியாக உள்ளது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து 561 கோடியாக உள்ளது. அடுத்து இதனுடைய ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ்க்கு முன்னாடி எவ்வளோனாக்கா 530 கோடியாக உள்ளது. டேக்ஸ் போக மீதி எவ்வளோனாக்கா நெட் ப்ராஃபிட் வந்து 400 கோடியாக உள்ளது. அடுத்து இதனுடைய பேலன்ஸ் ஷீட் பார்த்தீங்கன்னாக்கா செப்டம்பர் 2024இல் ஈக்விட்டி கேபிட்டலில் பார்த்தீங்கன்னாக்கா 49, ரிசர்வ்ஸ் அதாவது கையிருப்பு பார்த்தீங்கன்னா 949, 940, பாரோவிங்ஸ் வந்து 70, அதாவது 79 கோடி, அதர் லியபிலிட்டி வந்து 311 கோடி, 11 கோடி. டோட்டல் லியபிலிட்டி எவ்வளோ, சொத்து எவ்வளோனாக்கா 1379 கோடி காட்டுறாங்க. சொத்து அவ்வளோதான், 1370 கோடி அசட்டுன்னு காட்டுறாங்க. அடுத்து இந்த நிறுவனம் வந்து டிவிடெண்ட் பங்கு தொகை பாருங்கள். 2023இல் வந்து 10 ரூபா 50 காசு கொடுத்துருக்காங்க. அதே 2023 ஆகஸ்ட் 14இல் 8 ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. அதே 2023இல் ஆகஸ்ட் 14லேயே திரும்ப இன்னொரு டிவிடெண்ட் ஃபைனல் டிவிடெண்டாக 12 ரூபா கொடுத்துருக்காங்க. 2023 நவம்பர் 17 கூட இன்ட்ரம் டிவிடெண்டாக 10 ரூபா கொடுத்துருக்காங்க.
2024 பிப்ரவரி 14ஆம் தேதி வந்து இன்டரிம் டிவிடெண்ட் வந்து 12 கொடுத்துருக்காங்க. 2024 ஜூலை 8இல் ஃபைனல் டிவிடெண்டாக 16 ரூபா 50 பைசா கொடுத்துருக்காங்க. 2024 12இல் இன்டரிம் டிவிடெண்ட் வந்து 11 ரூபா கொடுத்துருக்காங்க. 2024 நவம்பர் 8இல் வந்து ஸ்பெஷல் டிவிடெண்டாக 10 ரூபா 50 காசு கொடுத்துருக்காங்க. 2024 நவம்பர் 8இல் திரும்பவும் 14 ரூபா 50 பைசா இன்டரிம் டிவிடெண்டாக கொடுத்துருக்காங்க. அதனுடைய ஷேர் ஹோல்டிங் போட்ட பேட்டர்ன் பார்த்தீங்கன்னாக்கா, யாரெல்லாம் வச்சுருக்காங்க ஷேர் கம்பெனியில் பார்த்தீங்கன்னாக்கா, ப்ரொமோட்டர் தனியாக இல்லை. எஃப்ஐஎஸ்னாக்கா, எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ஃபாரின் இன்ஸ்டியூட் இன்வெஸ்டர் வந்து 56.50% வச்சுருக்காங்க, முதலீடு பண்ணியிருக்காங்க. டிஐஐஎஸ், அதாவது டொமஸ்டிக் இன்ஸ்டியூட் இன்வெஸ்டர் பார்க்கும்போது 18.64% வச்சுருக்காங்க. பப்ளிக் பார்க்கும்போது 24.83 சதவீதமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். இந்த நிறுவனத்தை உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க நல்ல செபி அட்வைசரிடம் ஆலோசனை பெற்று முன்னெடுத்து தொடங்கவும். மேலும் பயனுள்ள காணொலிக்கான மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்வோம், நண்பர்களுக்கு பகிர்வோம். நன்றி.